வணக்கம். ஸ்ரீ பகவான் ஜோதிடம் ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். தொடர்ச்சியாக நம்ம நிறைய விஷயங்களை பேசிட்டு வந்துட்ருக்குறோம், நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுட்டு வந்துட்ருக்குறோம். அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நம்ம ரிஷப ராசிக்கு ஒரு அதிசூட்சம விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக பொது பலன் அப்படிங்கிறது இல்லாமல், அதாவது இன்றைக்கி எங்கே எடுத்தாலும் ஃபேஸ்புக், யூடியூப் வீடியோ எது பார்த்தாலும் பொது பலன் நிறைய சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்கள் நிறைய கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரியும். ஏன்னா என்கிட்ட வர வாடிக்கையாளர்கள் எல்லாருமே மேக்ஸிமம் நைன்டி நைன் பர்சன்டேஜ் கேட்குற முதல் சொல்கிறது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சார் ரிஷப ராசிக்கு நான் நிறைய வீடியோ பார்த்தேன் சார், சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க சார். ஆனால் எனக்கு கஷ்டம் மட்டும்தான் சார் அதிகமாக இருக்குது. ஏன்னா அது பொது பலன், பொதுவான பலன், அது எல்லாருக்குமே வந்து ஆப்டாக இருக்காது. ஒரு சிலருக்கு அது பொருந்தும். ஸோ கிரக நிலைகளை பொறுத்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குதோ அதன்படி தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொருந்து போகும். அப்போ அந்த வரிசையில் நான் சில விஷயங்கள் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பொது பலனை பொதுவாக மட்டும் பாருங்கள். நீங்கள் அதை உங்களுக்காக எடுத்துக்கிட்டு அது அப்படி இல்லையேன்னு சொல்லி அது ஒரு விரக்தியாகி ஜோதிடத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகிறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் இருக்காமல் நம்ம ஜாதகத்துக்கு நம்ம நேரம் எப்படி இருக்குது, நம்ம என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறுவோம், நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களோட தனிப்பட்ட இண்டிவிஜுவல் ஹோரோஸ்கோப்பை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். ஸோ பொது பலன் எதுவுமே இங்கே கிடையாது. பொதுவான பலன் இல்லாமல் உங்கள் ஜாதகத்துக்கு ஜெயிக்கிறதுக்கு எந்த ஒரு க ஒரு கேள்வியாக இருந்தாலும், இப்போ நம்ம அதிகபட்சம் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னவாக இருக்கும்? வருமானம் வரணும், முக்கியமான ஒரு விஷயம். வேலை கிடைக்கணும், ஹெல்த் இஷ்யூஸ் எனக்கு இப்படி இருக்குது எப்போ சரியாகும், திருமணம் ஆகணும், திருமணமானவங்களுக்கு குழந்தை இல்லையன்ற கவலை. இந்த கேள்விகளை தவிர வேறு எந்த பெருசாக எந்த கேள்வியும் இருக்காது. அப்போது இந்த அதிர்ஷ்டம், செல்வம், இந்த செழிப்பாக இருக்கிறது, குழந்தை செல்வத்தை கிடைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ணணும்? உங்கள் ஜாதகத்தில் கிரக பலம் எப்படி இருக்குது, அந்த அதிபதி எப்படி இருக்காரு, ஐந்தாம் இடம் குழந்தை, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, இப்படி நம்ம பொதுவாக நம்ம அதில் பார்த்து ஆராய்ச்சி செஞ்சு அதில் நம்ம என்ன விஷயத்தை சரி பண்ணணும், எந்த விஷயத்துக்கு நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். ரிஷப ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பொதுவாக மூணு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று கிருத்திகை, இன்னொன்று ரோகிணி, இன்னொன்று மிருகசீடம். அப்போ ரிஷப ராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவர் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது சூரியன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க.
அப்போ நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டுமே, தப்பே கிடையாது. எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், சூரியன் நல்லா இருந்தார் அப்படின்னா நீங்கள் ஒரு சில விஷயத்த ஸ்ட்ரைட்டாக ஆக்டிவேட் பண்ணலாம். ஒருவேளை சூரியன் உங்கள் லக்னத்துக்கு அசுபராகவோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாலோ இல்லை பாதக அதிபதியாக இருந்து ஒரு வேற பாபராக இருந்து அந்த ஜா அந்த சூரியன் கெட்டு போயிருந்தாலோ நீங்கள் என்ன பண்ணணும், அதையும் சரியான முறையில் ஒரு சின்ன விஷயத்தை ஆக்டிவேட் பண்ணலாம். அப்போது கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிடலாம். நாவல் பழம். அதே மாதிரி பால் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக ஆக்டிவேட் பண்ணலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, பால் அப்படின்னு சொன்னாலே பால் அதிகமாக இயங்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு இடம் இருக்குதுங்க. இந்த அதாவது நம்ம ஒரு ஆன்மீகம் அப்படின்னு எடுத்து கோவில்னு எடுத்துக்கிட்டாலே பால் அதிகமாக ஆக்டிவேட்லேயே இருக்கும். திருநாகேஸ்வரம், அங்கே எனி டைம் பால் அபிஷேகம் நடந்துகிட்ருக்கும். நீங்கள் எப்போ போனாலும் பால் அபிஷேகம், பால் அப்படிங்கிறது அங்கே ஆக்டிவேட்லேயே இருக்கும். அப்போது அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அங்கே தான் வந்து அந்த நட்சத்திரம், அதாவது ரோகிணி நட்சத்திரத்தினோட எனர்ஜி அதிகமாக இயங்கக்கூடிய ஒரே இடம் திருநாகேஸ்வரம். அப்போது நீங்கள் பிறந்தது கிருத்திகை நட்சத்திரம், உங்களுக்கு தனம் ரீதியான பிரச்சனைகள், அதிர்ஷ்டம் கிடைக்கணும், நல்ல செல்வ செழிப்பாக இருக்கணும், நல்ல ஒரு செல்வம் மிக்க, அதாவது அந்த சந்தோஷத்தோடு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க. ஆனால் அதில் முக்கியமான விஷயம், சந்திரனையும் நீங்கள் பார்க்கணும். சந்திர பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்காருன்றதையும் நீங்கள் பார்க்கணும். லக்னத்துக்கு சுபராக இருக்காரா, அசுபராக இருக்காரா, வீக்காக இருக்காரா, லோ டிகிரியில் இருக்காரான்னு நீங்கள் பார்த்துட்டு அதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நாவல் பழம், நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிடுங்க. அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள்லாம் என்ன பண்ணலாம், நாவல் பழத்தை அதிகமாக சாப்பிட சாப்பிட உங்களுக்கு நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவாக இயங்க ஆரம்பிக்கும். கெட்டு போயிருந்தாருன்னா தானம் செய்யுங்க. கெட்டு போயிருந்தாரு, இப்போ சந்திர பகவான் உங்கள் ஜாதகத்துக்கு கெட்டு போயிருக்காரு, அப்போ என்ன பண்ணணும், சந்திர பகவான் எங்கே இருக்கார், உங்கள் லக்னத்துக்கு எந்த இடத்துல இருக்காரு. இப்போ உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லை, இப்போ கடக லக்னக்காரங்க இருக்காங்க, லக்னாதிபதியே சந்திரன் தான். அந்த சந்திர பகவான் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ துலா ராசியில் இருக்காரு. கடக ராசியிலேருந்து துலா ராசி எத்தனை ராசியாக வருது பாருங்கள். அப்போது அந்த ராசியை ஆக்டிவேட் பண்ணுங்கள். இப்போ நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அப்போ இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது தாய்மார்களை சொல்லி குட்டிக்கா, அதாவது தாய்மார்களை குறிக்கும். தாய்மார்களுக்கு, ஏழை எளிய தாய்மார்களுக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து நாவல் பழ தானம் பண்ணலாம். எப்போ பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துலா ராசி அப்படிங்கிறது சுக்கிர பகவானை குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ அந்த சுக்கிரன் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சந்திர ஓரையில் நீங்கள் அந்த நாவல் பழ தானத்தை நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுங்கள். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரக்காரங்க. இப்போ இந்த ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரக்காரங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மான், இப்போ நம்ம வீட்டில் வந்து ஃபோட்டோ, வால்பேப்பர் இதெல்லாம் நம்ம அதிகமாக நம்ம வச்சுருப்போம் இல்லையா? அதாவது அந்த மான் படம், மான் முகம் தெரியக்கூடிய, மான் கொம்போடு இருக்கக்கூடிய அந்த படத்தை நீங்கள் வாங்கி அதிகமாக நீங்கள் பார்க்கலாம்.
அப்போ நீங்கள் அதை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க பார்க்க என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அதிகமான ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். புரியுதுங்களா? செல்வ வளம் அதிகமாக்கும். அதாவது உங்களோட சிந்தனையை அது ஊக்குவிக்கும், மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு ஸ்பீடு அப்படிங்கிறத குறிக்கும். ஏன்னா அது மிருகசீரிடம் நட்சத்திரத்தை குறிக்கும் அப்படிங்கிறதுனால மிருகசீரிடம் அப்படிங்கிறது செவ்வாய், ரத்தம் சம்மந்தப்பட்டது, ஸ்பீடு, வேகம். அது வேகத்தை குறிக்கக்கூடியவனே செவ்வாய் பகவான் தான். அப்போ அந்த செவ்வாய் அப்படிங்கிறது உங்களோட உங்களை வீக்காக இருக்க விடாது, அதாவது ஸ்லோவாக இருக்க விடாது. உங்களை போ போ நீ போய் சம்பாரி, உனக்கு அந்த வழி போ, இந்த வழியில் போ கிடைக்கும் அப்படின்னு உங்களை ஊக்குவிச்சுட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் மூன்றாம் பிறையை நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். அப்போது மூன்றாம் பிறை வருது அப்படின்னா அந்த மூன்றாம் பிறையை நீங்கள் அதிகமாக பார்த்து அடிக்கடி நீங்கள் அந்த பிறை அப்படிங்கிற விஷயங்களை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் புத்தாளம் அப்படிங்கிற, அதாவது புத்தாளம் ரோடுன்னு சொல்லுவோம், அங்கே கதிராமங்கலம் வனதுர்கை கோவில் இருக்குது. அப்போ அந்த வனதுர்கை கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வழிபாடு செய்யலாம். எப்போ போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மிருகசீரிடம் நட்சத்திரம் வரும்போதெல்லாம் நீங்கள் அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி தேங்காய், இளநீரெல்லாம் நீங்கள் அதிகமாக ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ இதெல்லாம் கிரகபலம் முக்கியம். கிரகம் நல்லா இருக்குதா, அதே மாதிரி மிருகசீரிடம் நட்சத்திரம் செவ்வாய் பகவான் நல்லா இருக்குதா, செவ்வாய் உங்களுக்கு எந்த எந்த மோசம் இல்லாமல் நல்ல சுபராக நல்ல ஒரு ஆக்டிவாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஹை டிகிரியில் இருக்கார் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த விஷயத்தை செய்யலாம். இப்போ செவ்வாய் கெட்டு போயிருந்தார் அப்படின்னா இப்போ சொன்ன எதையுமே செய்யக்கூடாது. இளநீர், தேங்காய் இதெல்லாம் தானம் செஞ்சுட்டே இருங்க. எப்போ தானம் செய்யணும், என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்த வச்சு நம்ம செஞ்சுட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். அடுத்ததாக மிருகசீரிடம் நட்சத்திரம். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சொல்ல ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள். ஏன்னா உங்களுக்கு அடுத்த நட்சத்திரமே திருவாதிரை. திருவாதிரைனால ராகு தான். அப்போ அந்த ராகுன்றது பிரம்மாண்டம். சின்னதாக சின்ன விஷயங்கள் செஞ்சால் கூட அது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வாழைப்பழம், திருவாதிரைனாலே வாழைப்பழம் தான். ஸோ நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் வரும்போதெல்லாம் வாழைப்பழம் அதிகமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி வாழைப்பழமெல்லாம் நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிட்டே வாங்க. திருவாதிரை நட்சத்திரம் வரும்போது மட்டும் கிடையாது, நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டே இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாம்பு, பாம்பை பார்த்தால் வெற்றி தரும் அப்படிங்கிறது இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு அதிசூட்சம விஷயம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரோகிணி நட்சத்திரக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா, அதாவது மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா பாம்பை அடிக்கடி பாருங்கள். பாம்பு படத்தை வாங்கி ஒரு ஃபோட்டோலேயோ வால்பேப்பர்லேயோ பாருங்கள். அதே மாதிரி பாம்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் அடிக்கடி பார்த்துட்டுருங்க, கண்டிப்பாக இது ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயம். அப்போ ரிஷபராசிக்காரங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தொடர்ச்சியாக ஆக்டிவேட் செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் வைநாசிகம் அப்படிங்கிறது ஒரு சில விஷயம் இருக்குதுங்க. ஸோ நிறைய ஜோதிடர்கள் மத்தியில் இன்றைக்கெல்லாம் அந்த விஷயத்த சொல்லவே மாட்டாங்க. அதாவது நீங்கள் மூவாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபா கொடுத்து ஜாதகம் பார்க்கக்கூடியவங்கெல்லாம் இந்த விஷயத்த சொல்லி தான் செய்வாங்க. அதாவது இதை இதை வச்சு தான் அவங்க சொல்லுவாங்க அதிகபட்சம்.
அப்போது ஒரு கிரகம் வைநாசிக தோஷத்தை கொடுக்குது, காரியத்தடை கொடுக்குது. இன்னைக்கு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல லாபஸ்தான சனி இருக்குது. ராகு எதுவுமே ஒரு நல்ல ஒரு அதிசூட்சமாக ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு தான் இருக்காங்க, பாசிட்டிவாக இருக்குது. இப்படி இருந்தாலும் கூட எனக்கு பிரச்சனைகள் மேலே பிரச்சனை, காரியத்தடை. இதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, வைநாசிக நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அதனோட திசை புத்தியோ நடந்துட்டு இருந்தால் காரியத்தடை நிச்சயமாக இருக்கும். அப்போது நீங்கள் அது இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியலைங்க, பொதுவாக நீங்கள் வந்து டீஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயம் அப்படின்னா அது அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் எப்போவுமே டீஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிலருக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், இசைக்கருவிகள் மேலெலாம் அதிக ஈடுபாடு, அதிக இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கும். வாங்கி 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 ஒரு சிலர் சேர்த்துக்குவாங்க. இப்போ எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்ச கிளைண்ட் ஒருத்தங்க வீட்டுக்கு போயிருந்தேன், எங்கே பார்த்தாலும் மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டெல்லாம் வாங்கி அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒன்று செவுத்துல மாட்டி வைக்கிறது, ஷோகேஸில் வைக்கிறது, இதெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க. அங்கே அவிட்டம் நட்சத்திரம் ஆக்டிவேட்டில் இருக்குது. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரிய தடை அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஸோ அவங்க பார்த்தா கரெக்டாக அதே ரிஷபராசிக்காரங்க, இதே நான் சொன்ன இந்த நட்சத்திரக்காரங்களாக இருக்காங்க. அப்படிங்கிறப்போ இது ஏன் இங்கே வச்சிங்க, இது எத்தனை நாள் இங்கே இருக்குன்னு கேட்டால் இப்போ குறைஞ்சது ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னாடி தான் இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் சேர்த்துட்டு இருக்குங்க. கரெக்டாக பார்த்தா அவங்களுக்கு அதே வைநாசிக புத்தியில் வைநாசிக நட்சத்திரத்துலேயே ஒரு கிரகம் புத்தி நடத்திட்டு இருக்கு. அப்போது இங்கே வைநாசிகன் ஆக்டிவேட் ஆகுது, அவருக்கும் கரெக்டாக அந்த நட்சத்திரம் அதாவது இசைக்கருவிகளை வந்து வாங்கி சேர்த்து வச்சுட்ருக்காரு. இது எல்லாத்தையும் எடுத்துருங்க. இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல மூட்டை கட்டி வெளியே கொண்டு போய் வீசினாலும் சரி, இல்லை எடுத்து அலமாரி கொண்டு போய் கண்ணு கண்ணு படாமல் இருக்கணும், கண்ணில் பார்க்காம நீங்கள் எடுத்து வச்சிருங்கன்ட்டு. அதுக்கு அடுத்ததாக அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகும். அதை டீஆக்டிவேட் பண்ணணும், சரிங்களா? அதெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இந்த பொதுவாக இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அவிட்டம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இசைக்கருவிகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்திராணி வழிபாடு, மயிலாடுதுறையில் வந்து இந்திராணி கோவில்னு ஒரு கோவில் இருக்கும். அங்கெல்லாம் போகிறதுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடச்சிருக்குதுங்க அப்படின்னு சொன்னால் கூட போக வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ஆப்பிள் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிடவே கூடாது. நீங்கள் ஆப்பிள் சாப்பிடாமல் அதை தானம் செஞ்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி கொடுமுடி சனீஸ்வரன் கோவில், கொடுமுடியில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் டீஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்கள். முதல்ல சொன்னதெல்லாம் ஆக்டிவேட் பண்ண வேண்டியது, கிரகபலம் பொறுத்து நீங்கள் அதை டீஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் இப்போ சொன்ன இந்த விஷயம் அவிட்டம் நட்சத்திரம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஆக்டிவேட் பண்ணக்கூடாது. இது உங்களுக்கு காரியத்தடையும் ஒரு மிக கடுமையான தோஷத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரி, வேறு அதே மாதிரி உங்களோட ஜாதகங்கள், தனிப்பட்ட ஜாதகங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட நீங்கள் என்னை தனிப்பட்ட முறையில் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை அனுப்பி வச்சு உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததான் நம்ம மிதுன ராசி பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டுருக்கோம். புதுசாக வந்திருக்கவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.